அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருககா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. இவங்க பொதுவாகவே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? எங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே இந்த உலகத்தில் வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தலை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க பொதுவான குணங்கள் 2026 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. கும்பம் ராசிக்காரங்க அறிவாற்றல் மிக்கவங்க. எந்த வேலையையும் கச்சிதமாக முடிக்கும் திறன் இவங்க கிட்ட இருக்கு. 2026 ராகு ராசியில இருக்கிறதுனால சுயசாரம் பெறுங்க. ரெண்டாம் இடத்த சனி பகவான் கேந்திர யோகத்தில் இருக்காரு. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திரிகோண ஸ்தானமும் வலுவடையுதுங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த கிரகமும் கெட்டது செய்யாதுங்க. ஏழரை சனி தாக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவுமே உங்க வாழ்க்கையில இருக்காதுங்க. சனி பகவான் கெட்டு போயிருந்தா வருமானம் மற்றும் பொருளாதாரத்துல சில பிரச்சனைகள் வரலாம். வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், நண்பர்கள் மனைவியுடன் மனவருத்தம் எல்லாம் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. வேலையில பிரச்சனைகளை நீங்க இதனால் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க.
கல்வி மற்றும் அரசாங்க தேர்வுகளில் எதிர்பார்த்த பலன் எல்லாம் கிடைக்காதவங்கக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். திருமணவரன் அமையாம இருந்திருக்கலாம் இது நாள் வரைக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரித்திருக்கலாம். சகோதரர்களுடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் தடைகள், தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட அடங்கும் கிடையாதுங்க. 2026ஆம் ஆண்டில் கும்பம் ராசிக்கு ராஜயோகம் இருக்கிறதுனால குருவின் பார்வை ராசியின் மீது விழுது. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கேந்திரத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகள் அதிகமாக இருக்கு ஜாதகத்தில். இந்த 4 கிரகங்களின் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணுங்க. 2026இல் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2026 எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, கற்பனை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க குடும்பத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் சொந்த காலில் நிற்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பொய் சொல்ல தெரியாதவர்களாகவும் வேகமாக குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க தொழிலில் பல தடைகளை சந்திச்சிருந்தாலும் 2026இல் லாபம் மற்றும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. யூனிஃபார்ம் போடும் வேலை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களை உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போதுங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடைபெறப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. இவங்க அனைத்து கலைகளிலும் திறமை பெற்றவங்களா இருப்பாங்க. கெமிக்கல், மருத்துவம், கலை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவாங்க. ராகு சரியில்லாததால ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் 2026இல் வீடு, வாகனம் வாங்கி நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. ஐடிஐ பேங்க் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான யோகங்கள் கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வருமானம், பொருளாதாரம், தொழில் போன்ற விஷயங்களில் மந்தமான சூழ்நிலையை சந்திச்சிருப்பாங்க. ஆனால் இனிமேல் இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. குரு பகவான் பார்வை ராசியின் மீது இருக்கிறதுனால வீடு, நலம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க. பொறுமையாக இருந்து நல்ல நேரம் பார்த்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். கமிஷன், வருமானம், வேலை மாற்றம், வெளிநாடு யோகம் போன்ற நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உண்மைக்கு புறம்பா, நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுகள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசை இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரர் வாங்கறதுக்கான வேலையும் நீங்க தொடங்க போறீங்க. பெண்களை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்பட போகுது. கலைத்துறையினருக்கு பணவரத்து அதிக அளவில் இருக்க போகுது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபட போறீங்க. உங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
30 வயசாயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி கும்பம் ராசியில் பிறந்த ஒவ்வொருவருடைய மனசுலையும் ஒவ்வொரு நிமிஷமும் இலக்கு கேள்வியா இருக்குதுங்க. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இந்த மாதம் நிச்சயமாக திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் சந்தோஷமா இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.